Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் சட்னி தேங்காய் இல்லாமல் நம்ம எப்படி தேங்காய் சட்னி செய்ய போகிறோம்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் வந்து பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் பெரிய வெங்காயம் இன்றைக்கி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸில் உள்ள பெரிய வெங்காயம், 5லேருந்து 4 பச்சை மிளகா, 3லேருந்து 4 பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம்லாம் சீக்கிரம் குக் ஆகிறதுக்காக நம்ம இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா வேகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முன்னே இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லாவே வெந்துருச்சு. இனிமேல் நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெங்காயம் நமக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து அரை டம்ளர் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். அது கூடவே நம்ம வணக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு துண்டு புளி சேர்த்துருக்கேங்க. புளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும் சட்னினா நீங்கள் தண்ணியை கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கட்டியாக தான் சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேணால் நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லி இலை ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல ஃப்ளேவராகவும் கிடைக்கும். அதனால் நம்ம மல்லி இலை ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் இல்லாமலே தேங்காய் சட்னி மாதிரியே இருக்குது பாருங்கள் அப்படியே. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி வந்து தாளிச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சாச்சு. தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஈஸியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.